வாடா.
வேட
என் Facebookல சிவான்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கேன், நீதானா?
நீ முத போ, நீ இவனையும் கெடுத்து கொடுவ போல இருக்கு. தம்பி சாப்பிட்டீங்களா? உங்க பேர் என்ன?
உபேந்திரன்.
என்னப்பா?
உபேந்திரன்.
உபேந்திரனா? கொஞ்ச நேரம் சிவா நாய்க்கு அப்புறம் உபேந்திரங்கிறாங்க. சரி, யாரோ படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க? 6ஆம் கிளாஸ் படிக்கிறீங்க. நல்லா படிப்பீங்களா? டெய்லி திருக்குறள் சொல்லுவீங்களா?
1330 எழுதின திருவள்ளுவரே திருக்குறளை சொல்லல, நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் வந்தோடனே சொன்னேன்ல, இங்க திருவள்ளுவர் தாத்தான்னு ஒரு தாத்தா இருக்காரு, திருக்குறள் சொல்ற தாத்தான்னு. அவர்கிட்ட நீ கத்துக்க மாட்டியா? டெய்லி திருக்குறள் கத்துக்க, பொதுமறை நூல் திருக்குறள், அதனால கண்டிப்பா படி, சரியா? நல்லா படிக்கணும். உனக்கு பிடிச்ச தீனி எதுப்பா? யோசிக்கிறியா? நிறைய வச்சிருப்பியா போல இருக்கு. என்னென்ன வேணும் உனக்கு? கடல மிட்டாய் கைவிடா. Super, very good very good. அப்படித்தான் இருக்கணும்.
ஏய் நீ தள்ளுமா.
ஒரே கம்பெனி வா, நாளைக்கு போட்டுருவோம்.
அடியே உன் பலூன் தெரிக்க போகுது. அப்பனா உனக்கு நல்ல நல்ல பொருள்லாம் பிடிக்கும், சரியா? சரி. இப்ப இது என்னதுப்பா? என்னது? காட்டு வேண்டாம், எட்டி வேற பாக்குறியா பாரு. இது என்னது? செல்லி மிட்டாயி. இது குழந்தைகள்லாம் சாப்பிடும்ல? நீ சாப்பிடுவியா? சாப்பிடக்கூடாது, சாப்பிடவே கூடாது, சரியா? ஆமா. திருப்பி வச்சிருக்கீங்களா?
ஓட்டை போட்டாங்க.
எம்புட்டு திங்கிறான் பாரு.
அக்காதான் இதை எப்படிமா
ஐயா,
போடுங்கப்பா.
ஏய், இதை நான் பார்த்திருக்கேன். இதை இப்படி பிழிய வேண்டும். அடேப்பா, எவ்வளவு தண்ணி வருது, இதே வச்சுக்கலாம் மாட்டேன்.
உனக்கு அதுதாண்டி, நீ அதுலயே இரு. உன் எண்ணம் பூரா அப்படித்தானே இருக்கு. தம்பி என்னடா இருக்கு இதுல? என்ன இருக்கு இதுல? ஏய், இதுல என்ன இருக்கு? என்ன இருக்கு கூடால? பிளாஸ்டிக் இருக்கா? இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து இந்த பொருளை குழந்தைகள் சாப்பிடும் பொழுது குழந்தைங்க குடல்ல வந்து இது போய் ஒட்டிக்கிறோம், செரிமானம் ஆகாது. இதனால குழந்தைங்க குடல்ல புண்ணு வந்து குழந்தைகளுக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் குழந்தைகளுக்கு, அதுவும் 1,60,000 குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மாதிரி ஜெல்லி மிட்டாயி, குர்குரே, லேசு இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க வாங்கி தரதுனால தான் குழந்தைகளுக்கு இந்த கேன்சருங்கிற விஷயங்கள் வருது. அதனால தயவுசெய்து பெற்றோர்கள் பூரா குழந்தைகளுக்கு இந்த ஜெல்லி மிட்டாயி, குர்குரே, லேசு இதெல்லாம் வாங்கி தராம நம்ம நாட்டுடைய சுத்தமான ஒரு தின்பண்டம் எதுனா கடல மிட்டாய், இந்த மாதிரி கடல மிட்டாய் வாங்கி கொடுங்க. அதுதான் குழந்தைகளுக்கு பிடித்தமான தீனி. அதனால தயவுசெய்து பெற்றோர்கள் பூரா குழந்தைகளுக்கு நம்மளுக்கு பிடிச்ச தீனி என்னன்னா கடல மிட்டாய், பொறி உருண்டை, அதை மட்டும் வாங்கி சாப்பிடு, வேற எதுவும் வாங்கி சாப்பிடாது. என்னப்பா, அதான் உடம்புக்கு ஆரோக்கியம். அங்க பாரு, வாழைப்பழத்தை உரிக்கிற மாதிரி உரிச்சுக்கிட்டு கிடக்குது பாரு. மொத்தமா எடுத்து போயிட்டாரா? தானாவே தின்னுவா. இந்தா வச்சு சாப்பிடு போ. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். டேய் தூக்கி போடாத பிள்ளைங்களுக்கு.
அடுத்த இந்தியாவுல சச்சின் டெண்டுல்கர் நீங்க தாண்டா. எப்படி பிடிக்கிறாங்க?
சரி சரி
பக்கத்துல போய் பாரு, நல்லா பிடிப்பாங்க.
ஓகே.
நீ எல்லாம் மனுஷன் தானாயா? நான் எவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு முயற்சி பண்ணி வந்திருக்கேன்.
நான் சொன்ன விஷயத்தை எல்லாரும் ஏத்துக்கிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம். நன்றி ப்ரோ, நன்றி நன்றி. சரிம்மா, இங்க நீங்க வியாபாரம் பண்றீங்க. ரெண்டு பேரும் வியாபாரத்தை என்னன்னு பார்ப்போம். அம்மா
ரோட்ல வரவனே அம்மா, ஓ மலைக்கு நினைச்சு விட்டு நின்றமா.
ஏய்,
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காப்பலிங்க கத்திரிக்காய்.
நாங்க என்ன கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்? தனித்தனியா ஊத்துவோம்.
எங்க போடுவோம்?
கட்ட வண்டி கட்ட வண்டி
கட்ட வண்டி கட்ட வண்டி
காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, இது ஆடி ஆடி அசந்த வண்டி, நல்ல வண்டி, ஓட்ட வண்டி, ஓட்டுற மாமா, மாட்டிக்கிட்டா நம்ம தான் மாமா.
நல்ல வண்டி, ஓட்ட வண்டி, ஓட்டுற மாமா, மாட்டிக்கிட்டா அவனேமா.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, ஆடி ஆடி.
தெரிஞ்ச வண்டி நாகரிக அறிஞ்ச வண்டி, நாலு தெரிஞ்ச வண்டி நாகரிக அறிஞ்ச வண்டி.
லாலா கடசாமி உன்னை போறேனே நான் ஏந்தி. லாலா கடசாமி பார்த்தா படபடக்குது லேசா கிளுகிளுக்குது ஜோக்கா நடுங்க வைக்குது துதி ஏத்தி. பார்த்தா கிளுகிளுக்குது பார்த்தா நடுங்க சேர்த்தா. லாலா கடசாமி உன்னை போறேனே நான் ஏந்தி.
வல வல
எங்க ஊரு மாரியம்மா, தங்கமக காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா.
வல
நம்மளும் அதே மாதிரி சுத்துவோமா?
நல்லா சுத்துற அன்னைக்கு சுத்தமில்ல அன்னைக்கு.
ராத்திரி நேரம் ரயிலடி வரோம், ஏயா ஏயா தூரம், அட வாயா வாயா வரோம்.
ஹலோ.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆ
ராத்திரி நேரம் ரயிலடி வரோம், ஏயா ஏயா தூரம், அட வாயா வாயா வரோம்.
ஆ ஆ வாடா, ஏய் வாடா.
ஆஹா ஆஹா ஆஹா. நான் என்ன அக்கடி சட்டியால தூக்குறேன்?
அதானே அந்த புள்ள உள்ள சட்டி போட்டு ஆடிக்கிட்டு இருக்கு. சக்கடி சட்டி ஏடா
நத்தல மறைச்சு கொடு மாமா, மத்தல வெளிய சொல்லலாமா, மத்தல மறைச்சு கொடு மாமா.
பார்த்ததை வெளியே சொல்லலாமா?
என்னடா வரட்டு கத்து கத்துனாலும் கேட்க மாட்டேங்குது.
பாருங்க மணிமேகலை எப்படி தூக்குதுன்னு பாத்தீங்களா?
அண்ணே பேசையில நல்லா இருக்குண்ணே, பாடையில மைக்கில் ஒண்ணுமே இல்லைண்ணே. தயவு செய்து ஒன்னால முடிஞ்ச அளவுக்கு மண்டைய மண்டைய ஆட்டாம ஏத்துனேன். வரிசையில nadagam, இதுல கத்த கத்த எனர்ஜி போச்சுன்னா ஆட முடியாது, கிருன்னு வந்துடும் எனக்கு. பேசையில நல்லா இருக்குண்ணே, பாடையில அப்படியே மைக் வெறும் மைக்கா உட்காருது. நெஞ்சு வலி வருதுண்ணே. எனக்கு இருக்கிறதே இத்து குண்டு நெஞ்சு, அதுல வலி வரலாமா? அதனால நானும் தூக்கவா?
தூக்குடா, சீக்கிரம் தூக்குடா. ரெண்டு காலையுமே ஒரு காலடா.
குடிகாரம் பெத்த மகளே.
ஆத்தாடி மாப்பிள்ள, சும்மா விடாத மணிமேகலை, நீ நல்லா செய்ய, நான் பாத்துக்கிறேன்.
போதும் போதும், இப்படியே உச்சி பத்தி உச்சி பத்தி உடம்பு ரெண்டக்கணமாக்குறாரு. ஐயா கையை கால உடஞ்சி போச்சுன்னா என் வீட்டில் யாரையும் அந்த கஞ்சி ஊத்துறாரு.
சூர்யாவா பொக்காவா பாப்பா
எங்க அக்கால இருக்கக்கூடாது, மரியாதை கட்டு போவாங்க. எதுக்கு எங்க அக்கால இருக்கிறிய?
இல்ல உங்களால முடியாது, எதுவுமே முடியாது.
என்னால எதுவுமே முடியாது போங்க.
எங்க பாப்போம்
இப்படியே சொல்லி சொல்லி நான் ஒரு தடவை மேடையில கையில விழுந்து கையால உடஞ்சி உட்காந்து கிடந்தேன்.
இன்னைக்கு மணிய மணிய
ஏற்கனவே மணிக்கு ஒரு பக்கம் புடிச்சுதாப்பா கிடக்குது, நீ வேற சும்மா இருப்ப, தானவே புடிச்சுக்கிச்சு.
ஏமணி
வேலையில்லாத வேண்டா, வேலை நிறைஞ்ச வேண்டா, வீரமான வேலைக்காரு, விவகாரமான வேலைக்காரு.
நான் மொத்தமாக வேண்டாம், அது சுத்தமாக முடிக்கே, நீ சத்தம் போட வேண்டாம், அட ஒத்தைக்கு ஒத்த வாடி. ஆனா மணி விடாதடா.
அவரு செஞ்ச மாதிரி நம்மளும் மாத்தி போடுவோமா?
எங்க செய்டா, உனக்கு இல்லாதடா.
காத்திருக்கேன் கதவை திறந்து உள்ளுக்கு வாயா, காதல் தர கத்து தருவே முன்னுக்கு வாயா. காத்திருக்கேன்
கதவை திறந்து உள்ளுக்கு வாடி, ஆர்டர் செய்ய கத்து குறைக்கு ரூமுக்கு வாடி. மாப்பிள நீ சும்மா விடாதே.
காத்திருந்து கதவை திறந்து
மழை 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 மழை. அதேதான் இந்த மாப்பிள்ளை நிறைய செய்வார் இன்னைக்கு.
ஏ சாப்பிடுற வரை என் கூடயே சுத்திட்டு இப்ப இந்த கொஞ்ச நேரத்துல காலை வாரிட்டே பாத்தீங்களா?
இல்லம்மா, காலை தூக்குவேன், காலை வர மாட்டேன் மொபைல்ல.
நானும் தூக்கவா?
அதுக்கு நீ விட்டுறதடா, ஒன்னதான் நீ என்னைக்கு விட்டு கொடுக்காத. நல்லா செய்டா, போ போ நல்லா இருக்கும், விடாத இன்னைக்கு.
பசமுள்ள பாண்டியரு, பசமுள்ள பாண்டியரு, பதிகட்டோ கவலரு, ஆட நாட ஒரு மேலே ஏறட்டுமா, கூட உங்க கூட ஒரு ஆட்டம் போடட்டுமா. ஏ கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்து கையில கொடுத்து கொடுத்து,
கொடுத்த கையில கொடுத்து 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 தூக்கி தூக்கி கொடுத்து. என்னடா
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்து கை.
மழை பல மாப்பிள்ள மணிமையில காட்டு உனக்கு ஒரு தனி திறமை இருக்கு, உனக்குன்னு ஒரு இடம் இருக்கு வளையங்குளத்துல. நீ சும்மா விடாத, நீ காமியா வந்துருமே.
எனக்கு இடமெல்லாம் இல்லையா, நான் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கேன். நல்லா இருப்பியா? சும்மா இருக்கேன்.
உனக்குன்னு ஒரு இடம் இருக்கு மாப்பிள்ள,
நீ என்ன சொன்னாலும் நான் ருத்ரதன் ஆடவே மாட்டேன். நான் வளையங்குளத்துக்கு அடுத்தடுத்து நான் வரணும்.
அதற்காக உனக்கு இடத்தை விட்டு கொடுக்க கூடாது.
துருத்திய மூடியா நானும் சரி பேசக்கூடாது பார்த்தா பேச வச்சுட்டு என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
அதற்காக நல்லா போகும்.
என்னம்மா
பாருங்க சூரியன் என்ன பண்ணும், அதற்காக நல்லா போவேன். மணி பாத்தியா, விடாத, சும்மா விட்டுறாத,
நானும் படுத்து சுத்தவா? எப்ப
சூர்யா விட்டுறாத.
அது முடியாது. இந்த ஜென்மத்துல அங்க விடுற மாதிரி இல்ல. நாங்களும்
அதுக்காக உன் இடத்த நீ விட்டு கொடுக்க கூடாது.
நம்ம சென்டர் நம்ம இடத்த எப்பவுமே நான் காப்பாத்திக்குவேன். அதனால நம்ம எப்படி சுத்துவோமா? ஏ தண்ணி தண்ணி ஆத்து தண்ணி காதல் ஒரு ஊத்து தண்ணி மொந்து மொந்து குளிக்க வாணி என் மூக்கு ஒரு எழுதானி அது நீ எனக்கு தரகாணி. ஏ தண்ணி தண்ணி.
தண்ணி கைய தண்ணி கைய வச்சு ஓ முக்கு ஒரு எழுதானே அடி நீ எனக்கு
ஏ தண்ணி தண்ணி தண்ணி
ஏ அத்து தண்ணி ஏ தண்ணி தண்ணி இது ஊத்து தண்ணி.
போடா. ஐயா அம்மா ஏய் வா ஐயா அம்மாப்பா ஆத்தாடி அம்மம்மா பழைய இப்படி பொம்பளை தேடிட்டு இருக்கீங்க. மாப்பிள்ள நீங்க அதுக்கு வேலை நீங்க செய்யணும்.
காலையில உனக்கு ஒரு கட்டிங்க கூட வாங்கி தரேன், நல்லா இருப்பிய.
நமக்கு வேணாம்.
சரி குடிக்க. வெத்தலை நான் வெத்தலை கும்பகோண வெத்தலை,
வெத்தலை வெத்தலை எந்த தண்ணி வெத்தலை வெத்தலை நான் வெத்தலை இது வெத்தலை. அம்மா வெத்தலை சரி மணிமேகலை வெத்தலை பார்த்தீங்களா?
வெத்தலையே நம்ம கிட்ட இருக்கு, நம்ம எப்படி இருக்கும்?
அதைத்தான் சொன்னேன்.
ஏ சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு
விளக்கு விளக்கு விற்க வந்த விளக்கு விளக்கு
உனக்கு குளிரா என்ன ஏத்தி போத்திக்கா மாமே தோடல மத்த போல ஒத்திக்க.
அடடா ஆழ்வா துண்டு இடுப்பு ஓ அடுப்பு கிட்ட நினப்பு. என்னடா
எங்க அதுல இடுப்புன்னு தானே இருக்கு, அடுப்பு எங்க இருக்கு?
இடுப்பு கீழே அடுப்பு இருக்குல்ல, அதான் சொன்னேன்.
ஓ மொபைல் ஒரு அழுக்க இருக்கமா பேசியா? நீ சொல்றத பார்த்தா எனக்கு பயமா. சலக்கு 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 சரிக.
பயப்படாதா. விளக்கு விளக்கு விற்க வந்த விளக்கு விளக்கு. பாருங்க மாப்பிள்ளை என்ன பண்றாங்க.
சபரிமலைய விட்டு வாப்பா.
ஆமாப்பா சபரிமலைய விட்டு வாப்பா
ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலைய விட்டு வாப்பா, எங்க தமிழ்நாட்டு நிலையத்தை பார்த்து மட்டும் போப்பா. சபரிமலைய விட்டு வாப்பா.
வாங்க வாங்க.
பாருங்க மணிமேடு ரெண்டு காலம் எப்படி விரிக்குதுன்னு. ஏன் மணி
ஓ மணி உன்கிட்ட இருக்கியா? நான் என்ன சென குடிக்கலடா, சொன்ன பிறகு வரேன் வா. ஆமா நானும் வேணுமா?
வாடா. ஏய்
இருடா எங்க அப்பன்ட்ட கேட்டு வர்றேன், நீ வேற அவசரம்.
ஐயா சீக்கிரம்டா.
அட கட்டின புருஷன் தேவை கேட்டு வர்றியா?
அடச்சே
நானும் இந்த மாதிரி செய்யணுமா? என்ன தாத்தா செய்யவா?
எப்போ
அது ஏங்க நான் வந்தா மட்டும் இப்படியே போடுறீங்களே ஆளைய?
எப்படிடா போடுறோம்?
சரி, எப்பவுமே இது மாதிரி எப்பவுமே நிறைவா அந்த மேடைக்கு மனசோட வந்து போகணும். அதனால மேடையில உயிரே போனாலும் போகட்டுமே தவிர விட்டு கொடுத்து போகவே மாட்டேன். அதனால நம்ம விஷயத்த
எங்க பாப்போம். தூக்குடா.
தூக்கவா? கிளி ஆடி வரும் வண்ண கிளி ஓரங்கட்ட பாக்குறிய
பொல்லாத்தா
இருப்பதுதான் என்னாத்தா? ஏ கிளி ஆடி வரும் வண்ண கிளி.
உங்ககிட்ட பாக்கிறியே பொல்லாத்தா, உன் புடையில இருக்கிறது எல்லாத்தா. ஏய் இருடா. ஐயோ
லூசு, உன் பொசிஷனுக்கு எடுத்திருப்ப அங்கிட்டு சாமி இருக்கு.
ஏ மாப்பிள்ள தள்ளியா, முக்கியமான சீக்கிரம் தள்ளியா, போய் ஓரம் போய் நீ போடா போடா. எனக்கு வாசிக்கவே மனசு இல்லை. மணி எங்க திரும்ப செய்டா. ஐயோ எனக்கு ஒரு நான் அப்புறம் வரேன் போயிட்டு. ஏன் உட்கார முடியலம்மா, பழசு என்ன போறது. ஆஹா சொர்க்கமே இங்க தாண்டா இருக்கு.
ஜிப்பு ஜில்லாடி மாமா கில்லாடி மாமா டாலடிக்கும் கலரு கண்ணாடி. கில்லாடி ஜிப்பு ஜில்லாடி மாமா கில்லாடி மாமா டாலடிக்கும் கலரு கண்ணாடி.
உயிர் இருக்கப்பா.
மாப்பிள்ள மாப்பிள்ள எரிக்கிறத குறைக்கிறத அப்புறம் பாத்துக்குருவோம். முதல்ல உன் திறமையை கம்மியா.
மரணத்தை வென்றவன் நீ.
பழைய சூர்யா உங்க அக்காவா?
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன். சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தே. தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நீ வளர்ந்த
விட்டால் பொன் சிவக்கும்,
சுடாமல் சிவந்தே
கைகள் படாமல் கண்
கண்கள் படாமல் ஐயோ
நேரில் வராமல் நெஞ்சம் தொடாம் ஆசை
விடுவதில்லை, ஆசை விடுவதில்லை.
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன்.
லவக்கு லவக்கு லவக்கு.
சுடாமல் கண் சிவந்தேன்.
ஐயோ
எனக்கு ஒரு சந்தோஷம். என்னை தான் தூக்கம் பார்த்தா ஒன்னையும் சேர்ந்து தூக்குறாங்கப்பா.
நான் நினைச்சிருக்கேன், யார கூட்டிட்டு போறேனோ இல்லையோ உன்னைய
ரெண்டு பேரும் கூட்டிட்டு அங்கிட்டு போங்க. என்ன மாப்பிள்ள, நான் வரவா? வரவாடா? நான் அந்த குட்டியை வலிக்கிறேன். எப்படா கண்ண திறக்குது சாமி? ஐயோ அப்பா, வேணாடி ஆம்பள பாவோ தாங்காது என்னோட இந்த வாரியா கொடுங்க.
உன்னை தினம் தேடும் தமிழன் தமிழ் பாடும் கலைஞர், உன்னை தினம் தேடும் தமிழன்
அவைவாடு கலைகள்
காலம் வரும்போது கைகள் அணைத்தாடி.
பூவாடுது தோல் சேருது கண்ணே கலக்கம்.
எங்கள் இருவருடைய ஆட்டத்தை கண்டு ரசித்து கைதட்டி ஆரவாரம் செய்த அன்பு ரசிக பெருமக்களுக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
அதற்காக மாப்பிள்ளை சும்மா விட மாட்டாங்க.
நான் இப்ப சும்மா தான் விட போறேன். இல்லை, அடுத்தடுத்து வரணும்லண்ணே, நிறைய வரணும்லண்ணே. இப்பவே எல்லாத்தையும் காமிச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. அப்புறம் அடுத்து பிரார்த்தனை வைக்கிறவங்க அந்த நாடத்துல மட்டும் ஆனாங்க, எங்க நாடத்துல ஆனான்னு சொல்லி வருத்தப்படுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா காமிங்க.
அதனால எல்லாத்துக்கும்
இனிமேல் எந்த நேரத்துலயும் இந்த ஆட்டத்தை ஆடாம நாங்க போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா
பாரபட்சம் இல்லாம எல்லா நாடத்திலையும் ஆடுவோம், கவலைப்படாதீங்க. ஆனா ஒரே ஒரு நாடகத்தில் மட்டும் என்னால் ஆட முடியாது, அதையும் நான் சொல்லிடுறேன்.
என்ன nadagam
வள்ளி திருமணங்க அன்னைக்கு நான் ராஜபாட்டு ஆட முடியாது இப்படின்னா வந்து
நான் என்ன சொல்றேன், முன்னாடியே வந்து ஆடிருங்க.
இல்லை வண்டிக்கு முன்னாடி நான் ஆடிட்டே வந்துடுறேன். வரும்போது நீங்க நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாட போறேன்.
Thanks.
இப்ப நம்ம தேசிய கீதம் பாட போறோம்.
ஆனா இப்ப யாரா இங்க பாருங்க, நான் ஆட போறேன், எல்லாரும் உட்காருங்க.
நான் சொன்னேன்னா
நாங்க பாடல, நம்ம பாடவே வேண்டாம், அப்படியே இருப்போம்.
நான் அப்படியே இருப்போம். யார் எந்திரிச்சு போகாம உட்காந்துருப்பாங்க.
யார் யார் எந்திரிச்சு போறீங்களோ அவங்களுக்கு பூரா ஒண்ணு கடிக்கல சூடு பிடிச்சிக்கும், ஒழுங்கா உட்காருங்க.
சூட்டு தணிக்கணும்னா இந்த பிள்ளைகிட்ட வந்து ஒரு மருந்து இருக்கு, கேட்டுக்குங்க.
ஆமா, மருந்து இல்ல இடமே நம்ம கிட்டதான் இருக்கு.
அப்படி யாராவது சூடு பிடிச்சிருச்சுன்னா பாப்பா வந்து எல்லாத்துக்கும் தொப்புல சுண்ணாம்பு வைப்பா,
ஆமா.
சி,
சூடு குறைஞ்சிரும். நான் உங்களை எப்படிலாம் காதலிக்க போறேன்னு சொல்லுவா.
நம்ம காதல் எங்க போச்சு ஆளனே?
கூப்பிட்டால் மலர் தேடி வந்து வரும் ஜனகன மன கத்தினா.
ஏ, யாரும் போக கூடாது, நில்லுங்க அப்படியே.